ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மடப்புரம் காளி, வாராகி அம்மன், மகா பெரியவா அண்ட் இப்போ கேளக்கியர் சித்தர், அவரை பற்றி, முருகப்பெருமானை பற்றியெல்லாம் நிறைய போட்டிருக்கேன்ப்பா நான். ஸோ எல்லாருக்குமே அநேகமாக தெரிஞ்சிருக்கும். இப்போ 2-3 நாள் முன்னாடி ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தா, அவளுக்கு கல்யாணம் பையனுக்கு ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வேண்டிகிட்டே இருந்தா. சொல்லுங்க மாமி, நான் நிறைய இந்த மாதிரி காளியை பற்றி வேண்டிக்கோங்க, மடப்புரம் கோவில் வரேன்னு வேண்டிக்கோங்க எல்லாம் சொன்னேன். ஆற்றுலேயே எனக்கு கோவிலுக்கு பெங்களூரில் இருக்காவா, நேற்று கோவிலுக்கு வர முடியாது அப்படின்னு சொன்னால், அதனால நான் ஆற்றுலேயே 2 எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சு இந்த மாதிரி விளக்கேற்றி நன்னா வேண்டிக்கோங்க, எப்படியாவது உன் கோவிலுக்கு வரேன்னு சொல்லி குலதெய்வத்துக்கு முதல்ல 11 ரூபா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அம்மனுக்கு ஒரு 51 ரூபா எடுத்து வைங்கோ அப்படின்னு சொல்லின்றத. இப்போ வந்துட்டு மார்ச் 5, 4, 5 கல்யாணம் அப்படின்னு சொல்லி 4 நாள் முன்னாடி ஃபோன் பண்ணான். இப்போ ஒரு 3 நாளாக என் குழந்தை பேத்திக்கு மொட்டை அடித்து காது குத்தினோம் இதில் சேலத்தில் கோட்டை மாரியம்மன் கோவிலில். அந்த ஆண்டோமணத்தில் எல்லாம் நன்னா நடந்தது. ஸோ அதனால தான் என்னால் 2-3 நாளாக பேச முடியலை. ஆக்சுவலி கொஞ்சம் பிஸியாக இருந்தது. ஸோ நேற்றுக்கு நைட்டு தான் வந்தோம் நாங்கள் அங்கேருந்து. ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது என்கிட்ட. இப்போ நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அவள் சொன்னது உடனே பேசணும்னு நினச்சேன். நேற்று அப்போ டைம் இல்லை. சந்தோஷமாக இருந்தது. 4, 5 மாமி எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதனால் இந்த அம்மனை எல்லாரையுமே வேண்டிக்க சொல்லுங்க, எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும் சொன்னால் இந்த அம்மனை நினச்சா கண்டிப்பாக நடக்கிறது மாமி. பட் நான் அங்கே வருவேன், கூடிய சீக்கிரம் வந்தால் உங்களையும் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் பெங்களூர்லேருந்து. ஸோ முடியாதவா தயவு பண்ணி நம்புங்கோ, நம்பி 2 எலுமிச்சம்பழத்தை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த 2 நாளை செலக்ட் பண்ணிக்கோங்க. 2 எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சு மரணயோகம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. 2 நல்லா கருப்பு இல்லாமல் 2 பழத்தை வாங்கி அலம்பிட்டு சாமிகிட்ட வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு 11 ரூபா எடுத்து உங்கள் குலதெய்வத்துக்கு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு, அதாவது கோவிலுக்கு வர முடியாதவாளுக்கு சொல்கிறேன், வரவா டேரெக்டாக கோவில் வந்து வேண்டுதலை அவள் எதிர்க்கே வச்சுட்டு போயிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வர முடியாதவாளுக்கு சொல்கிறேன், ரொம்ப தள்ளி இருக்கா அப்படிங்கிற வாளுக்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு 51 ரூபாயோ 101 ரூபாயோ காசு எடுத்து அவள்கிட்ட வச்சுருங்க. என்ன நீங்கள் நினச்சி வேண்டின்றீங்களோ அது கண்டிப்பான முறையில் கூடிய விரைவில் நடக்கும். அதாவது தெய்வத்தால் ஆகாததை ஒன்றுமே இல்லை அப்படின்னு பார்ப்பா. ஸோ அதனால் நம்ம மனசார நம்பி வேண்டிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். நான் ஆக்சுவலி ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இது 99இல் நான் மனுஷாலே இல்லாமல் காசு பணமும் கையில் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாமல் நிர்கதியாக போய் அவள் கோவில் வாசலில் சன்னதியில் போய் நின்றுட்டு அப்படி அழுதேன். இப்போ ஆண்ட மணியத்தில் நான் நன்னா இருக்கேன். பேத்தி எனக்கு வந்து அவளே வந்து எனக்கு பேத்தியாக பிறந்து என் மடியில் விளையாடணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கா. அப்படி தான் நான் என்னைக்கின்றது. முதல்ல எல்லாரும் கடைசி செகண்ட் வரைக்கும் பையன்தான் சொல்லிட்டு இருந்தா, பிறக்கும் பொழுது தான் தெரியும் அது பொண்ணுன்னு. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு இது அவளுக்கு வந்துட்டு ஆசை. நான் அப்படி தான் என்னைக்குன்னு இருந்தேன். அவளுக்கு அப்படி ஒரு ஆசை நம்மள்கிட்ட வரணும்னுட்டு அழகாக வந்து நம்ம மடியில் விளையாடுறதுக்காக அவள் ஆசைப்பட்டு வந்துட்டான்னு நினச்சேன். ஸோ அப்படி ஒரு கண்கண்ட தெய்வம் அவள். அவளை நீங்கள் மனசார வேண்டின்றேன்னா 99இல் நான் போகும்போதெல்லாம் அவள் மட்டும்தான் இருப்பாள். அவர் அடைக்கலம் காத்த ஐயனார் இருப்பார், வேற ஒன்றுமே இருக்காது. அங்கே வெறும் மண்ணு தான் இருக்கும். அப்படியே அந்த மண்ணுலேயே நான் நிறையா வாட்டி அங்கே பர்ஷனமெல்லாம் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவளுக்கு கொஞ்சம் நஞ்ச சக்தி கிடையாதுப்பா. நீங்கள் மனசார வேண்டின்றேன்னா அவள் கூடவே வருவா, வந்து நின்று நம்மளை காப்பாற்றுவா, பக்கத்துலேயே நின்று. ஸோ அப்பேற்பட்ட தெய்வம் அவள். பட் அவள் நம்ம அவளை மனசார நினைக்கணும், அவ்வளோதான். ஸோ அந்த காசையும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு வரும்போது அந்த காசை கொண்டு வந்து அவள் சன்னிதானத்தில் உண்டியல்லையோ இல்லை நான் எப்பவும் தட்டில் தான் போடுவேன், தட்டுலையோ அதை போட்டுட்டு நல்லா வேண்டிட்டு எலுமிச்சம்பழ மாலையோ இல்லை புடவையோ உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி சாத்திருங்கோ. சாத்திட்டேன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும், கெடுதலே நடக்காது. நம்ம நினச்சிருந்த வாழ்க்கை அதுக்கு மேலேயே நமக்கு கொடுப்பாளே தவிர நமக்கு கஷ்டப்படுற மாதிரி அவள் கண்டிப்பாக வைக்க மாட்டாள். ஏன்னா நம்ம அழுதா அவள் தாங்க, நம்ம குழந்தைகள் அழுதா நமக்கு வருத்தப்படுவோம் பற்றியால, அந்த மாதிரி அவள். ஜெய் மகாகாளியே சரணம்.